ஹாய் நண்பா, welcome to our channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா delhi police வந்துட்டு நோட்டிஃபிகேஷன் விட்ருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக 7565 வேகன்சி இருக்குது. ஸோ மேல் அண்ட் ஃபீமேல் தனியாக பிரித்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது லாஸ்ட் டேட் பார்த்தீங்க அப்படின்னா 21/10/2025 வரைக்கும் இன்னும் ஒரு மாதம் டைம் இருக்குது. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா 12th முடிச்சிருந்தாவே போதும், நீங்கள் அப்ளை பண்ணலாம். உங்களுக்கு சேலரி பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னாவே 35,000 ப்ளஸ் கிடைக்கும் இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நோட்டிஃபிகேஷன் ஃபுல்லாகவே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஓகே நண்பா, இதான் அதோட ஷார்ட் நோட்டிஃபிகேஷன். இதுக்கு அப்ளை பண்ணுற டேட்டு பார்த்தீங்கன்னா 22/9/2025லேருந்து 21/10/2025. ஓகே, அது வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு மாதம் டைம் இருக்குது. ஸோ எல்லாமே பார்த்துட்டு எல்லாமே அப்ளை பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபீஸ் கட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாள் எக்ஸ்ட்ராவே டைம் கொடுத்துருக்காங்க. ஓகே, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஏதாவது தப்பு பண்ணிட்டீங்க, அப்ளிகேஷன் எடிட் பண்ணணும் அப்படின்னாக்கா அதுக்கும் பார்த்தீங்கன்னா 29, 30, 31 3 நாள் டைம் கொடுத்துருக்காங்க. அடுத்து கீழே பார்த்தீங்கன்னா எக்ஸாம் டேட் பார்த்தீங்கன்னா டிசம்பர் அல்லது ஜனவரியில் இருக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அக்யூரேட்டாக டேட்டு மென்ஷன் பண்ணல, பின்னாடி மென்ஷன் பண்ணுவாங்க. டிசம்பர் இல்லைனா ஜனவரியில் இருக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா. அது மட்டும் இல்லாமல் ஒரு டோல் ஃப்ரீ நம்பர் கொடுத்துருக்காங்க. ஏதாவது கம்ப்ளைண்ட் இது பண்ணோம் அப்படின்னா அது கால் பண்ணி நீங்கள் இது பண்ணிக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதுக்கு சேலரியை பார்த்தீங்கன்னா பே லெவல் 3ன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. 21,700 ரூபாயிலிருந்து 69,100 ரூபா வரைக்கும் சொல்லி கொடுத்துருக்காங்க. குரூப் சி நோட்டிஃபிகேஷன். ஓகேங்களா. ஓகே, அது மட்டும் இல்லாமல் வேக்கண்ட்டு பார்த்திங்க அப்படின்னா தனியாக பிரித்து கொடுத்துருக்காங்க. ஸோ மேலுக்கு கான்ஸ்டபிள் பார்த்தீங்கன்னா டோட்டல் 4408, அதே மாதிரி ஃபீமேலுக்கு பார்த்தீங்கன்னா 2496. ஓகேங்களா. அது மட்டும் இல்லாமல் எக்ஸ் சர்வீஸ் மேனே ரெண்டு விதமாக பிரித்து கொடுத்துருக்காங்க. ஒன்று 285, இன்னொன்று 376. ஸோ கேஸ்ட் வைஸ் எல்லாமே பிரித்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்துட்டு கரெக்டாக நீங்கள் உங்கள் கேஸ்ட்டுக்கு எவ்வளோ வேக்கண்ட் இருக்குதுன்னு செக் பண்ணிக்கோங்க. ஓகே, அடுத்து வந்துட்டு நீங்கள் இந்தியன் சிட்டிசனாக இருந்தால் மட்டும்தான் இந்த அப்ளிகேஷன் இது பண்ண முடியும். இல்லைன்னா இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணவே முடியாது. ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா 18 to 25 கொடுத்துருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க, அதை கீழே பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கீழே டேட்டு கொடுத்துருக்காங்க 2/7/2000லேருந்து 1/7/2007 இதுக்குள்ளே நீங்கள் பிறந்திருந்தால் மட்டும்தான், அதாவது you are general கேட்டகரியில் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். ஓகேங்களா. நீங்கள் அதை தாண்டி போயிட்டீங்க ஓபிசி இல்லை எஸ்சி எஸ்டி இல்லை எக்ஸ் சர்வீஸ்மேன் இந்த மாதிரி இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷனும் இருக்குது. அது கீழே பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டிக்கு பார்த்தீங்க அப்படின்னா 5 இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓபிசிக்கு 3 வருஷம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஸ்போர்ட்ஸில் வந்துட்டு ஸ்டேட் லெவல் விளையாடிருக்கீங்க அந்த மாதிரி எஸ்டிஏ இருந்து அப்படின்னா உங்களுக்கு 5 இயர்ஸ் எல்லாமே 10 இயர்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. நீங்கள் மறக்காம செக் பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்சிசி முடிச்சிருக்கீங்க, நீங்கள் சி சர்டிஃபிகேட் படிச்சிருக்கீங்கன்னா ஸோ 5% மார்க் கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த எக்ஸாம் பார்த்தீங்கன்னா 100 மார்க் நடக்கும். இதில் வந்து 5%னா இதில் ஒரு 5 மார்க் கிடைக்கும். ஓகேங்களா. நீங்கள் பி சர்டிஃபிகேட் வச்சிருந்தீங்கன்னா 3 மார்க் கிடைக்கும். ஏ சர்டிஃபிகேட் வச்சிருந்தீங்கன்னா 2 மார்க் கிடைக்கும். நீங்கள் உங்கள்கிட்ட எந்த சர்டிஃபிகேட்டுமே இல்லைன்னா இதுக்கான மார்க் உங்களுக்கு கிடைக்காது. ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஃபீஸ் பார்த்தீங்கன்னா இது எல்லாத்துக்குமே you are பொறுத்த வரைக்கும் 100 ரூபா. நீங்கள் எஸ்சி எஸ்டி இல்லை வந்துட்டு உமன்ஸாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ஒரு ஃபீஸுமே கிடையாது. ஃபீஸ் கட்டுறதுக்கான டேட்டு பார்த்தீங்கன்னா 22/10/2025, அதான் லாஸ்ட் டேட். ஓகேங்களா. இது எக்ஸாம் சென்டரை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, சேலம், திருச்சிராப்பள்ளி, வேலூர் கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு பக்கத்து இது எதுவாக இருக்கும். ஸோ அது ஒரு 2 டிஸ்ட்ரிக் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த 2 இதில் ஏதாவது ஒன்று போடுவாங்க. நீங்கள் எக்ஸாம் போய் எழுதிக்கலாம். எக்ஸாம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் தமிழ்நாட்டிலே எழுதிக்கலாம். ஆனால் போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் டெல்லியில் தான் இருக்கும். எக்ஸாம் மட்டும் நீங்கள் தமிழ்நாட்டில் எழுதுகிற மாதிரி இருக்கும். ஃபிசிக்கல் நீங்கள் போகிறீங்க, பாஸ் பண்ணிட்டு போகிறீங்க அப்படின்னா நீங்கள் டெல்லியில் தான் போய் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா. ஸோ எக்ஸாம் மட்டும் எஸ்எஸ்சி வந்துட்டு நடத்துவாங்க. நீங்கள் மற்றபடி எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டு நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னா எல்லாமே முழுக்க முழுக்க delhi police தான் பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்துட்டு கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமினேஷன் தான். இதுக்கு பார்த்தீங்கன்னா சிலபஸ் கொடுத்துருக்காங்க. ஜென்ரல் நாலேஜ், அப்புறம் ரீசனிங்கு, நியூமெரிக்கல் ஆப்டிடியூடு, அப்புறம் computer fundamentals, MS Excel, MS Word, so இந்த மாதிரி ஜென்ரலாக இருக்கும், ஓகேங்களா? டோட்டலாக பார்த்தீங்கன்னா 100 மார்க்ஸு. இதுக்கு 90 நிமிட்ஸ் டைம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு மைனஸ் மார்க்கும் இருக்குது, ஓகேங்களா? அங்கே பார்த்தீங்கன்னா 0.25. ஒரு 4 கேள்வி நீங்கள் தப்பாக எழுதுனீங்க அப்படின்னா 1 மார்க் போயிடும், ஓகேங்களா? அதுவும் கரெக்டாக பார்த்துக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் ஃபுல்லாகவே படித்து பார்த்துக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது 100 மார்க்குக்கான கொஷின், ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட், ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஃபிசிக்கல் கொடுத்துருக்காங்க. நீங்கள் மேலே இருந்தீங்க அப்படின்னா 30 வயசுக்குள்ளே இருந்தீங்க அப்படின்னா 1600 மீட்டர்ஸை 6 மினிட்ஸில் ஓடணும். லாங் ஜம்ப் பார்த்தீங்கன்னா 14 அடி தாண்டணும். ஹைட் ஜம்ப் பார்த்தீங்கன்னா 3 அடி 9 இன்ச்சு தாண்டணும், ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹைட்டு வந்துட்டு 170 சென்டிமீட்டர் இருக்கணும். நீங்கள் அது இல்லாமல் ஹீல்ஸ் ஏரியாவில் இருந்தீங்கன்னா, அதாவது கீழே பாருங்க, சிக்கிம், நாகாலாந்து, அருணாச்சல் பிரதேஷ், மணிப்பூர், திரிபுரா, மௌசின்ராம், மேகாலயா, அஸ்ஸாம், ஹிமாச்சல் பிரதேஷ், ஜம்மு காஷ்மீர், லடாக்கு, இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஹில்ஸ் ஏரியாவில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு 5 சென்டிமீட்டர் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. அதாவது நார்மல் பார்த்தீங்கன்னா 170, நீங்கள் வந்து 165 இருந்தாவே போதும், ஓகேங்களா? சரி, அது இல்லாமல் எஸ்டி கேண்டிடேட் கீழே கொடுத்துருக்காங்க, அதுக்கும் 5 சென்டிமீட்டர் ரிலாக்ஸேஷன் இருக்குது. அதே மாதிரி எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருந்தீங்க அப்படின்னா அதுக்கும் 5 இது இருக்குது, ஓகேங்களா? ஸோ இது வந்துட்டு மேலுக்கு. அதே மாதிரி செஸ்ட் எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 81 சென்டிமீட்டர் நார்மலாக இருக்கணும். நீங்கள் செஸ்ட்டை விரிக்கும் போது 85 இருக்கணும், ஓகேங்களா? விரிக்கும் போது 4 சென்டிமீட்டர் எக்ஸ்ட்ரா சேர்ந்து வரணும். அதே மாதிரி இதுக்கும் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஃபிசிக்கலுக்கு பார்த்தீங்கன்னா உமன்ஸுக்கு இவங்க வந்துட்டு 30 வயசுக்குள்ளே இருந்தீங்க அப்படின்னா 1600 மீட்டரை 8 மினிட்ஸில் வந்துட்டு ஓடணும். லாங் ஜம்ப் பார்த்தீங்கன்னா 10 அடி தான். ஹை ஜம்ப் பார்த்தீங்கன்னா 3 அடி, ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா 157 சென்டிமீட்டர் இருந்தாவே போதும். ஸோ இவங்களுக்கும் ரிலாக்ஸேஷன்லாம் கொடுத்துருக்காங்க. இவங்களும் ஹீல்ஸ் ஏரியாவில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே 2 சென்டிமீட்டர் கொடுக்குறாங்க. எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டுக்கும் 2 சென்டிமீட்டர் ரிலாக்ஸேஷன் இருக்குது, ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் எக்ஸாமுக்கு போகும்போது என்னென்ன கொண்டு போகணும் அப்படின்னா அங்கே ப்ரூஃப் கொடுத்துருக்காங்க. ஏதாவது ஒரு ஐடி ப்ரூஃப் நீங்கள் எடுத்துகிட்டு போய் எக்ஸாமுக்கு போயாகணும். அப்போ தான் உள்ளே விடுவாங்க. இல்லை எக்ஸாம் எழுதுறதுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க, ஓகேவா? Voter ID, driving licence, PAN card, passport, இல்லை ஏதாவது ஒரு ஐடி ப்ரூஃப், ஓகேங்களா? ஏதாவது ஒரு ஃபோட்டோவோடு இருக்கணும். ஏதாவது ஒரு ஐடி ப்ரூஃப் நீங்கள் வந்துட்டு எடுத்துகிட்டு போகலாம். ஓகே நண்பா, இதோட ஃபுல் நோட்டிஃபிகேஷன் எல்லாமே நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிட்டேன். இருந்தாலும் நீங்கள் வந்துட்டு ஒன்ஸ் நீங்கள் நோட்டிஃபிகேஷன் படித்து பார்த்துட்டு ஸோ அதுக்கப்புறமா நீங்கள் வந்துட்டு அப்ளை பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு வந்துட்டு மேல் கேண்டிடேட்ஸுக்கு பார்த்தீங்க அப்படின்னா டிரைவிங் லைசன்ஸ் இருந்தால் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். உமன்ஸுக்கு வந்துட்டு தேவை கிடையாது. மேல்ஸுக்கு நீங்கள் கண்டிப்பாக டிரைவிங் லைசன்ஸ் இருந்தால் மட்டும்தான் அந்த ஜாபுக்கு அப்ளை பண்ண முடியும். ஸோ அதையும் நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. ஓகே நண்பா, இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாராவது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.